நமது பரந்த பிரபஞ்சத்தில் இரண்டு வான உடல்கள், பிரகாசமான சூரியன் மற்றும் மயக்கும் சந்திரன் ஆகியவை மனித உயிர்களின் இருப்புக்கு மகத்தான முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. தெய்வீக பாதுகாவலர்களைப் போலவே அவர்கள் நம் இருப்பை வடிவமைத்து வாழ்க்கையின் தாளத்தின் மூலம் நம்மை வழிநடத்துகிறார்கள். நெருப்பு ஆற்றலின் கம்பீரமான பந்தான சூரியன் ஒளி, வெப்பம் மற்றும் உயிர் சக்தியின் நித்திய ஆதாரமாகும். அதன் ஒளிரும் கதிர்கள் பகலில் பிரகாசத்துடன் நம்மை ஆசீர்வதிக்கின்றன, நமது புலன்களை எழுப்புகின்றன, பூமியில் உள்ள அனைத்து உயிர்களையும் வளர்க்கின்றன. சூரியனின் கருணை ஒளிச்சேர்க்கைக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது, தாவரங்கள் செழிக்க அனுமதிக்கிறது மற்றும் நமக்கு ஏராளமான உணவை வழங்குகிறது. மேலும் அதன் அரவணைப்பு நம்மை தழுவி அதன் மென்மையான அரவணைப்பில் செழித்து ஆறுதலடைய உதவுகிறது. சூரியன் அஸ்தமிக்கும் போது சந்திரன் இரவு வானத்தில் அழகாக இடம் பெறுகிறது. வெளிப்புற வெள்ளி ஒளியில் குளித்து அது அமைதி மற்றும் அதிசயத்தின் கலங்கரை விளக்கமாக மாறுகிறது. நமது அமைதியான துணை சந்திரன், சூரியன். சூரியனின் எல்லையற்ற பிரகாசத்தை பிரதிபலிப்பதன் மூலம் இருளை ஒளிரச் செய்கிறது. இது அதன் சந்திர கட்டங்களால் நம் இதயங்களை கவர்ந்திழுக்கிறது, காலப்போக்கை நினைவூட்டும் ஒரு வான நடனம். சந்திரனின் ஈர்ப்பு விசை அலைகளுக்கு பங்களிக்கிறது, நமது கடலின் ஏற்றம் மற்றும் ஓட்டத்தை வடிவமைக்கிறது. இது வரலாறு முழுவதும் ஆராய்ச்சியாளர்களையும் நேவிகேட்டர்களையும் வழிநடத்திய ஒரு சக்தியாகும். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக ஒருவருக்கொருவர் சார்ந்த இரட்டையர்களை உருவாக்குகின்றன. இது நமது உலகின் நல்லிணக்கத்தை உறுதி செய்கிறது. அவற்றின் இருப்பு ஒளியையும் வாழ்வாதாரத்தையும் வழங்குவதோடு மட்டுமல்லாமல் நமது உணர்ச்சிகளையும் நடத்தையையும் பாதிக்கிறது. சூரியன் நம்மை ஆற்றலுடனும் உயிர்ப்புடனும் எழுப்புகிறது. அதே நேரத்தில் சந்திரன் நம்மை அமைதியான அமைதிக்குள் இழுக்கிறது. வாழ்க்கையின் பிரம்மாண்டமான திரைச்சீலைகளில் சூரியன் மற்றும் சந்திரனின் ஆழமான முக்கியத்துவத்தை நாம் தாழ்மையுடன் அங்கீகரிக்கிறோம். நமது சுற்றுச்சூழல் அமைப்பின் நுட்பமான சமநிலையையும் பிரபஞ்சத்துடன் நாம் பகிர்ந்து கொள்ளும் சிக்கலான தொடர்பையும் அவை நமக்கு நினைவூட்டுகின்றன. இந்த வான உயிரினங்களை நாம் எப்போதும் போற்றுவோம், தழுவுவோம். அவர்கள் நம் பாதையை ஒளிரச் செய்து அவர்களின் நித்திய புத்திசாலித்தனத்தால் நம் வாழ்க்கையை வளப்படுத்துகிறார்கள்.